ஒரு வயசானவரு, ஒரு 70 வயசு இருக்கும், ஒரு பெரிய கோயில், ரொம்ப பிரபலமான ஒரு கோயில். அந்த கோயில் பக்கத்துல ஒரு பூக்கடை வச்சிருக்காங்க. பூக்கடைனா கடையெல்லாம் ரொம்ப ரொம்ப வருஷமா அவர் வச்சிருக்காரு, நல்லா பிசினஸ் பண்ணிட்டு இருக்காரு, நிறைய லேக்ஸ் கணக்குலதான் அவருக்கு இன்கம் வந்துட்டு இருக்கு. வயசு ரொம்ப வயசாயிட்டு, 70 வயசாச்சு, இதுக்கு மேலேயே நமக்கு இதை தனியா பார்க்க முடியாது, நம்ம ரெஸ்ட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவங்க கிட்ட நீங்க கடையை பாத்துக்கிடுங்க அப்படின்னு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவர் ரெஸ்ட் எடுக்க விட்டாரு. அப்ப இவங்க பையனும் பொண்ணும் டெய்லி சேம் அவங்க அப்பா செய்ய மாதிரியே வேலைய டெய்லி பண்ணியாங்க, எடுக்காங்க. ஆனா அவங்களுக்கு போயிட்டே இருக்கு, அப்பா சம்பாதிச்ச மாதிரி நமக்கு சம்பாதிக்க முடியல. அப்பா வந்து லட்சக்கணக்குல இன்கம் பண்ணிட்டு இருந்தாங்க, நமக்கு ஏன் ஆயிரக்கணக்கான ஆயிரத்துலதான் நமக்கு இன்கம் வருது, லாபம் வருது, லட்சத்துல வரல அப்படின்னு அவங்களுக்குள்ள உள்ள ஓடிட்டே இருந்து ஸ்டார்டிங்ல அவங்க நல்லா இன்ட்ரெஸ்டா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து போக போக அவங்களுக்கு பணம் அதிகமா வரல, இன்கம் வரலன்னு சொன்னோம்னா அவங்களுக்குள்ள ஒரே இது சலிச்சு போச்சு, நமக்கு இதுல பணம் பண்ண முடியல, நமக்கு செய்ய தெரியல அப்படின்னு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு எதே இல்லாம பண்ணி பார்த்தாங்க, அவங்களுக்கு முடியல. கடைசியா சரி நம்ம அப்பா கிட்டே போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்டே போய் கேட்க போனாங்க. அப்ப அவங்க அந்த கணக்கு புக்கை கொண்டு வர்றதுக்கு அவங்க அப்பா சொன்னாங்க. கணக்கு புக்கும் அவங்கள மட்டும் அப்பா கிட்ட கணக்கு புக்கை கொடுத்துட்டு அவங்க அப்பா கேட்டாங்க, நீங்க என்ன பண்ணீங்க, காலையில எத்தனை மணிக்கு கடை ஓபன் பண்ணீங்க, எவ்வளவு மணிக்கு கடை க்ளோஸ் பண்ணீங்க, அந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா கேட்கும்போது நீங்க டெய்லி காலையில ஓபன் பண்ண மாதிரி நாங்க காலையில ஓபன் பண்ணுவோம், ஈவினிங் க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சரி பக்கத்துல எவ்வளவு கடைகள், இந்த மண்டபம், கல்யாண வீடு, இந்த மாதிரி எவ்வளவு இடத்துல நீங்க விசாரிச்சு பூவெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு. இல்ல அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு. சரி எந்தெந்த வழியாட்டு பணம் செலவழியுது அந்த விஷயங்களை பாத்தீங்களா, ஃப்ரிட்ஜ் இப்போவும் கடையில ஃப்ரிட்ஜ் இருக்கா, வேலைக்கு ஆட்கள் இருக்காங்களா அப்படி எல்லாம் கேட்கும்போது ஆமா வேலைக்கு ஆட்கள் இருக்காங்க, நீங்க இருக்கும்போது இருந்த 2 ஃப்ரிட்ஜ் இருக்கு, எல்லா விஷயங்களும் இருக்கு அப்படின்னு இதெல்லாம் சொல்லி முடிஞ்சு இதுக்கப்புறமும் உங்களுக்கு தெரியலையா நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது பிள்ளைங்க இல்லப்பா எங்களுக்கு தெரியல அப்படின்னு. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து எந்த நேரத்துல எந்த இடத்துல கடையை மூடணும் திறக்கணும் இந்த விஷயங்கள் வந்து நீங்க கரெக்டா பண்ணல. அந்த கோயில்ல வந்து பூஜை மாசத்துக்கு 3 தடவை வந்து டைம் மாத்தி மாத்தி நடக்கும். அந்த நேரத்துல எல்லாம் இவங்க கடை க்ளோஸ் பண்ணாங்க ஃபர்ஸ்ட், அதனால வியாபாரம் நடக்கல. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வருமானம் வரல, இருந்தாலும் முன்னாடியே இருந்த வேலைக்காரங்க அந்த ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் தேவையில்லை, அதுக்கெல்லாம் வீண் செலவு செஞ்சனால பணம் எல்லாம் செலவாயிருக்கு, வந்த பணமும் செலவாயிருக்கு. இன்னொன்னு மூணாவதா அவங்க அப்பா வந்து இதுல எல்லாம் நம்ம பூக்கடையில பணம் வந்துட்டு இருக்கு, இதுலயே இருந்து சம்பாதிப்போம் அப்படின்னு இல்லாம பக்கத்துல உள்ள மண்டபத்துல எல்லாம் அவங்க கேட்டு வச்சிருக்காங்க, ஏதாவது அவசரம் கல்யாணம் அந்த மாதிரி வந்தது அப்படின்னா எனக்கு சொல்லணும் அப்படின்னு கொஞ்சம் பைசா கொடுத்து ஒருத்தங்கிட்ட சொல்லி வச்சனால அங்க எப்ப ஆர்டர் வந்தாலும் இவங்க கடைக்கு வந்து வந்துருவாங்க. அந்த மாதிரி இவங்க அந்த ஒரு இதுலயும் இன்னொரு இன்கம் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணனால அவங்க அப்பா வந்து லட்சக்கணக்குல பணம் சம்பாதிச்சாங்க, இந்த விஷயங்கள் பிள்ளைங்களுக்கு தெரியல. தெரியாதனால அவங்க அந்த 3 விஷயங்கள் தெரியாததுனால எப்ப எந்த நேரத்துல நம்ம பிசினஸ் பண்ணணும், எந்த பைசா வந்து எந்த இடத்துல வீணா செலவாகுது, அந்த விஷயங்கள் பார்க்கல. இந்த ஒரு பணம் ஒரு இடத்துல இருந்து வருது போதும், அதோட இருக்காம இன்னொரு இடத்துல இருந்தும் பணம் வர்றதுக்கு வழி பண்ணிருக்காங்க. அந்த விஷயங்கள் பண்ணல. நம்ம இப்ப முக்கியமா நம்ம எல்லாரும் படிச்சிருப்போம், தங்க இடம், உணவு, உறைவிடம், இது மட்டும் நமக்கு இருந்தா போதும், நம்ம நல்லா சந்தோஷமா வாழ்ந்துடலாம் அப்படின்னு நம்ம சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம். ஆனா இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னா முக்கியமா இருக்கிறது பணம். பணம் எல்லாம் எதுக்கு, பணம் எல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பணம் இல்லாத ஒரு இடத்துல நம்மளால வாங்க முடியல, நம்ம பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்க முடியல அப்படி தயங்கி நின்னவங்களுக்கு தான் அந்த பணத்தோட அந்த கஷ்டம், வலி அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த பணத்தை நம்ம என்ன மாதிரி சேமிக்கணும், எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும், அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து நம்ம யாராவது சொல்லி தருவாங்களா, படிச்சு தருவாங்களா அப்படின்னு ரொம்ப பேரு ஏங்கிட்டு இருக்க நேரத்துல நம்ம மணி கல்ச்சர்ல இந்த விஷயங்கள் எல்லாம் படிச்சுட்டு வரோம். இவ்வளவு நாளா நம்ம மணி கல்ச்சர் படிச்சுட்டு இருக்கோம். இதனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன வித்தியாசமா இன்வெஸ்ட்மெண்ட், இன்னொரு இன்கம் கொண்டு வர்றதற்கான வழி, இதெல்லாம் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், அப்படி எதுவும் இருக்குன்னா ஷேர் பண்ணலாம், இல்லைன்னா லெசன் பார்ப்போம். யாரும் ஷேர் பண்றோமா? Money Culture 84. மணி கல்ச்சர்ல நம்ம முதல்ல யாரா ஆகணும், எந்த மாதிரி ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு ஆளா மாறணும் அப்படிங்கிற போது நம்ம யாரா இருக்கிறோம், நம்ம யாரு அப்படிங்கிறத மறந்து நம்ம யாரா ஆக போறோம், அதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நம்ம அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். நிறைய பேரு நான் எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா, ராஜராஜ சோழன் எப்படி வாழ்ந்தவன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அதுல ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர அதுல எல்லாம் வேண்டாம், அப்போ அதை மாத்தணும், இல்ல நம்ம ஒரு புது வெர்ஷனுக்கு கிளம்புறோம், அப்ப நம்ம என்ன மதிச்சுட்டு இந்த வேலை செய்ய மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம், இப்படி செய்ய மாட்டோம், எதையெல்லாம் வச்சிருந்தோமோ அதையெல்லாம் தாண்டி புது வெர்ஷனா மாறணும். எப்படி இருந்தோங்கிறது முக்கியம் இல்ல, என்னதான் ஆக போறோம், அதுக்கு என்ன பண்றோம் அப்படிங்கறதுதான் நம்மளோட ஐடென்டிட்டியா மணி கல்ச்சர்ல முக்கியமா நம்ம பாக்குறோம்.
இந்த பாயிண்ட்ல நம்ம என்ன எடுத்துக்கிட்டோம்?
எனக்கு ஒரு நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் எங்க வீட்டுல பணம் நாங்க வட்டிக்கு வட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்ப அந்த நிலைமை இல்லை. அதை நினைச்சு பெருமைப்பட முடியாது. இப்ப ரீசெண்டா இப்ப பக்கத்து பேசிட்டு இருக்காங்க, அம்மாவும் அம்மாவோட ஃப்ரெண்டும் பேசிட்டு இருக்காங்க. அப்ப அப்படி இருந்தா, இப்ப இப்படி இருந்த, அப்ப எல்லாரும் உன்னை வச்சு எல்லாரும் வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது முடிஞ்சது, அது ஒரு 10 வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப இதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு யோசிக்கல, அதை பத்தி ஸ்டெப் எடுக்கல. ஸோ அதை பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நான் எடுத்துக்கிட்டேன்.
இந்த பாயிண்ட்ல வந்து நிறைய பேர் வந்து நான் அப்படி வாழ்ந்தேன், இந்த வேலையை நான் செய்யணுமா, அவங்களுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சிருப்பாங்க. நான் இதுதான் பண்ணுவேன், இது பண்ண மாட்டேன் அப்படிங்கறதெல்லாம் நம்ம மணி கல்ச்சர்ல அந்த மாதிரி நம்ம பண்ண மாட்டோம் அப்படிங்கறத நான் இந்த பாயிண்ட்ல எடுத்துக்கிட்டேன். எல்லாரும் ஷேர் பண்ணலாம். நம்ம நமக்குன்னு இதே மாதிரி ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கோமா, இது பண்ணுவோம், இது பண்ண மாட்டேன், எங்க அப்பா அப்படி வாழ்ந்தவரு, நான் அவங்க பிள்ளை, இந்த மாதிரி வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சிலவங்க சொல்லுவாங்க.
நம்ம இது வரைக்கும் இப்ப ரீசெண்டா நம்ம அந்த மாதிரி இறங்கி செஞ்ச வேலைகள் இதெல்லாம் செய்யவே மாட்டேன், ஆனா அதை செஞ்சிருக்கனே, இந்த வேலையா நான் அந்த வேலையெல்லாம் தொட மாட்டேன், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க மாட்டேன், ஆனா இதெல்லாம் இறங்கி செஞ்சிருக்கனே அப்படின்னு ஏதாவது செஞ்ச வேலையில இருந்தா அதை பத்தி சொல்லலாம். ஏன்னா எம்ஜிஎத்துக்கு அப்புறம் யாருக்கும் அந்த மாதிரி நினைக்க மாட்டான். பட் அந்த மாதிரி செஞ்ச வேலைகள் இருந்தா சொல்லலாம், சரிங்களா சொல்லலாம்.
சார், நான் வந்துட்டு ஒரு 6 மந்த்துக்கு முன்னாடி நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். 6 மந்த்துக்கு முன்னாடி வந்துட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்க வந்துட்டு ஃபுல் டே மார்னிங் ஒரு 9 ஓ கிளாக்ல இருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆட்கள் ரெஃபர் பண்றதை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்துட்டு ஒரு ஃப்ரீயா இருக்கணும்னு சொல்லி தான் நெட்வொர்க் மார்க்கெட்டிங்குள்ளேயே போனது. அவங்க பேச பேச எனக்கு என்ன டென்ஷன் ஆகி இதுக்கு மேல நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நான் வெளியே வந்தது. ஆனா இப்ப மறுபடியும் வந்துட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கிரிப்டோ கரன்சில நான் என்டர் ஆயிருக்கேன். இது வந்துட்டு எனக்கு பிடிச்சி செய்யறது ரொம்ப இதா இருக்கு. அதுவும் எம்எம்ஜில வந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம எப்படிலாம் மாத்திட்டு செய்யணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்ற இடத்துல நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணி மணி ஏர்ன் பண்றதுக்கும் நம்ம ஸ்கில்ஸை கத்துக்கிறதுக்கும் அது எந்த அளவுக்கு நம்ம இறங்கி செஞ்சிருக்கோம்.
இதுல ஒரு பாயிண்ட் எனக்கு ஞாபகம் வருது. சார் ஒரு தடவை சொன்னாங்க, ஒரு ட்ரைனிங் குடிக்க போற இடத்துக்கு, ஒரு ட்ரைனிங் நடத்திய இடத்துல அவங்க நம்ம ப்ரொஜெக்டரை கொண்டு கொடுத்துட்டு நான் அப்படியே சைலண்டா கேட்டுட்டே நின்னேன். அங்க ட்ரைனிங் வேற ட்ரைனிங் நடந்துட்டு இருக்கு, சார் நம்மளோட பொருளை கொடுத்துட்டு அந்த இடத்துல அமைதியா நின்னது. அந்த விஷயம் வந்து இதுல ஞாபகம் ஷேர் பண்ண வேண்டியது.
ஓகே, ஷேரிங்ஸ் இல்லைன்னா கல்ச்சர் நம்பர் 88.
நெக்ஸ்ட் போலாம்.
மணி கல்ச்சர்ல நம்மளுக்கு என்ன கோல், நம்ம எங்க போக போறோம், எங்க போயிட்டு இருக்கோம், அதுலதான் பயணப்படணும். அடுத்தவன் என்ன நினைப்பான், அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன பிஹேவ் பண்ணுவாங்க, அது முக்கியம் இல்ல. எல்லாரும் அவங்க வேலை, அவங்க லைஃப், அவங்க இதுல இருக்காங்க. நீ போய் அடுத்தவன் நம்மளை பத்தி என்ன நினைப்பான், மத்தவங்களுக்கு நம்மளை பத்தி நினைக்கிற எந்த நேரமும் இல்ல. அவன் அவன் லைஃப பாக்குறான், கரெக்டா இருக்கான். நம்ம என்ன கோல், எதை போறோமோ அதுல ஃபோக்கஸ் பண்ணணும். அடுத்தவங்களை பத்தி யோசிக்க கூடாது. இது வந்து நிறைய ஊருக்கெல்லாம் போனா தெரியும், எப்பவுமே வீட்டுல அடுத்தவங்க கதை தான் ஓடிட்டே இருக்கும். நம்ம வீட்டுல என்ன விஷயங்கள் நடக்கு அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க. அங்க அவங்க எப்படி பண்ணிருக்காங்க, அவங்க எப்படி செஞ்சிருக்காங்க, அவங்க அங்க பணம் வாங்கியிருக்காங்க, அவங்க அங்க டிவி வாங்கியிருக்காங்க, கார் வாங்கியிருக்காங்க. ஆனா நான் MMGல வந்ததுக்கு பிறகு இந்த மாற்றத்தை பார்த்தேன். இங்க வந்து யாருமே அடுத்தவங்க கதையே பேச மாட்டாங்க. நம்மளோட இது மட்டுமே நிறைய அந்த வித்தியாசம் வந்து நம்ம MMGல இருக்கு. இந்த விஷயம் நான் ஷேர் பண்ண நினைச்சேன். இது மாதிரி நம்ம யாரும் பார்த்திருக்கோமா, ஷேர் பண்ணலாம்.
மேம் இது வீட்லயே நடக்குது. இங்க இந்த வீட்ல எப்படி இருக்கு, இந்த வீட்ல எப்படி இருக்குன்னு எங்க வீட்டுக்காரரே சொல்லுவாரு. மொத நம்ம கேட்டுட்டு தான் இருந்தோம். இப்ப நம்ம படிக்க படிக்க இங்கேயே நம்ம எவ்வளவு இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னு நம்ம பேச்சு குறைஞ்சிருச்சு. இதை எப்படிடா தவிர்க்கிறதுன்னு இருந்துகிட்டே இருந்தேன். நைட் அவங்க லேட்டா தான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா சாப்பாடு எல்லாம் செஞ்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு தூங்கிடுறது. சரி தூங்கிட்டாங்கன்னு உசுப்புறது இல்ல. காலையில பேசுவாரு. நைட்டு தான் விட்டுட்டோம்ல, காலையில பேசுவோன்னு. காலையில அவர் எந்திக்கிறக்குள்ள நான் கடைக்கு கிளம்பிடுவேன். இது இந்த ஒரு வாரமா நடக்குது. என்ன இவ்வளவு பிடிக்கவே முடியல, சொந்தக்காரங்கிட்ட இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, அது சொல்ல முடியலன்னு அவர் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அது இப்ப டெய்லி நடந்துட்டே இருக்கு. நான் அதை கடந்து கடந்து நம்ம என்னதான் பண்ணோமோ அதுக்குண்டான வளர்ச்சிக்கு உண்டானதை பார்த்து போவோம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கு.
ஓகே, அடுத்த பாயிண்ட் போலாம். Money Culture நம்பர் 128. அடுத்த பணக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்களோட அப்பா அம்மா சொத்து, பாட்டன் பூட்டன் சொத்து எக்கச்சக்கமா இருக்கும். இவங்க சம்பாதிச்சதில் அந்த குடும்பத்துல பிறந்ததுனால பணக்காரனா இருப்பாங்க. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், சிலவங்க வந்துட்டு அம்மா அப்பா பேச்சை கேட்டு எங்கேயும் பிரச்சனை பண்ணாம ரிஸ்க் எடுக்காம பேரை காப்பாத்திட்டு கெட்ட பேர் வாங்காம குடும்பத்துக்கு நல்ல பிள்ளையா அந்த வம்ச வழியா என்ன சொல்றாங்களோ அதை ஃபாலோ பண்ணிட்டு அழகா இருப்பாங்க. எந்த ரிஸ்க் அந்த மாதிரி விஷயங்கள் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியும் பணக்காரங்கள் இருக்காங்க. இந்த டைப் பணக்காரங்களை நமக்கு தெரியுமா? எங்க வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பணக்காரன். அவங்க வந்து ரெண்டே ரெண்டு பிள்ளைங்க, ஒரு பையனும் ஒரு ரெண்டு பையன் மாதிரிதான். அதுல வந்து பெரிய டெக்ஸ்டைல் கடை வச்சிருக்காங்க, பெரிய கடை.
அவங்க என்னன்னா அப்பா சொல்லியது மட்டும்தான் கேட்பாங்க. சர்ச்சுக்கு வர்றதுன்னா அவங்க அப்பா கூட சர்ச்சுக்கு வர்றது அப்படியே போவாங்க. ஆனா சின்ன பையன் மட்டும் அதிக ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய கூட்டுக்காரங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய உண்டு. ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்ன பண்ணிட்டான், பக்கத்துல எங்களுக்கு அங்க தேங்காய்பட்டணம் கடல் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அங்க வந்து போனப்ப அங்க புளின்னு ஒரு இடம் சொல்லுவாங்க, சுழல். அதுல வந்து அந்த பையன் மாட்டிட்டான். மாட்டி எடுத்த உடம்பு வந்து கிடைக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அந்த அவ்வளவு பெரிய நிறைய ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்து நிறைய பணம் செலவு பண்ணி நிறைய நல்லா தேடி பார்த்து நல்லா இது பண்ண பிறகும் கிடைக்கல. ஆனா அவ்வளவு சோகம் நடந்த பிறகுமே அந்த வீட்டுல அவங்களுக்கு என்ன வித்தியாசமே தெரியல. அந்த மூத்த பையன் அப்பா சொல்லியதை கேட்டு அதே டெக்ஸ்டைல அதே மாதிரி அந்த மான மரியாதை கௌரவம் எல்லாம் காப்பாத்திட்டு இன்னைக்கு அந்த டெக்ஸ்டைல் கடையை வச்சுட்டு அவ நல்லா அழகா கல்யாணம் பண்ணி நல்ல இதா இருப்பாங்க. ஆனா நமக்கு அந்த விஷயங்கள் கேட்கும் போது இன்னொரு பையன் இருந்தான், அதை பத்தி அவங்களுக்கு இருக்குமா இருக்கா, ஆனா வெளியில அந்த மாதிரி இல்ல. அவங்க இன்னைக்கும் அதே செட்டப்போட அதே மான மரியாதையோட வாழ்ந்துட்டு இருக்கிறது இப்பவும் பார்க்க முடியும். இந்த மாதிரி நடந்திருக்கா நம்ம வீட்டு பக்கம்?
பண்ணிருக்காங்க.
பேசலாம் பேசலாம்.
இதெல்லாம் படிச்சுட்டு நாங்கள் படுற பாடு இருக்கே. ஊர் உலகத்தை நம் பேச்சை நம்பி வீட்டில் இருக்கிறவங்கள சமாளித்து அதை கொண்டு போய் அந்த ஆக்ஷனை முடிக்கிற வரைக்கும் படுற பாடு இருக்கு, அது பெரும்பாடு. ஊர் உலகத்தில் எல்லாரும் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, நம்மளும் படிக்க வைக்கணும். எல்லாரும் ஃபங்க்ஷன் பெருசாக பண்ணுறாங்க, அதை நம்மளும் பண்ணணும். எல்லாரும் அப்படி இருக்காங்க, அதே மாதிரி நம்மளும் பெருசாக வீடு கட்டணும், அப்படியெல்லாம் இருக்குது. வீட்டில் ஒரு ஆள் இதை படிச்சுட்டு அதை சரி பண்ணலாம்னு நினைக்கிறது, சுற்றி உள்ளவங்க எல்லாமே மற்ற மைண்ட் செட்டில் இருந்துட்டு தாக்குற மாதிரி ஒரு ஆள் எல்லாத்தையும் சமாளித்து அதான் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? நான் பட்டிருக்கேன் ரெண்டு விஷயத்தில். ஒன்று ஸ்கூலில் மாற்றினது, ரெண்டாவது என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஃபங்க்ஷனை சிம்பிளாக பண்ணி முடிக்கணுன்றதுக்காக பட்டது. மூணாவது வந்து வீடு கட்டி அதை ஃபங்க்ஷன் பண்ணி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் கடந்து வந்து நிற்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா அது? பட் அது வந்து அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்கும். கூட இருக்கிறவங்களுக்கு இவ்வளோ செலவு பண்ணி ஊர் உலகத்துக்காக பண்ணி அவ்வளோ பணத்தை கடன் வாங்கி பண்ணி அதுக்கப்புறம் கட்ட முடியாத தைக்கும் போது தான் அதை ரியலைஸ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் தெரியாது அந்த டெம்டேஷன். அதை பண்ணி முடிக்கிற வரைக்கும் அந்த டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் கடனை அடைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு இருக்கணும். அப்பயும் நம்மளை தான் குறை சொல்லிட்டு இருப்பாங்க.
ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணதுக்கு எவ்வளவு என்னென்ன கஷ்டங்கள் வருது, என்ன பாடுபடின்னு சொன்ன மாதிரி இருக்குது. ஓகே, செல்வானந்தம் ஷேர் பண்ணலாம், சொல்லுங்க.
அதான் இப்ப Money Culture வந்து ஏன் படிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க. உண்மையிலேயே Money Culture படிக்காம இருக்கிறது அப்படின்னா ரொம்ப கஷ்டம். வீட்டுல எல்லாருமே படிக்கணும். இன்னைக்கு பிறக்கிற குழந்தைக்கு கொண்டு எம்எம்ஜில இருக்க எல்லா கோர்ஸும் படிக்கணும். ஏன்னா ஒரு ஆள் படிச்சா பிரச்சனை கண்டிப்பா மணிவேல் சார் சொன்ன மாதிரி அதை ஃபேஸ் பண்றது கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 20 லட்ச ரூபாய் கடனோட இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு சமாளிக்கணும் அப்படின்னா வீடை வித்தாதான் கட்ட முடியும் அப்படின்றது. இதே இது MMG culture முத வந்து Money Culture படிச்சிருந்தா, இதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா, இப்ப இன்னைக்கு ஒண்ணு இல்லை சார் சொன்ன மாதிரி பாத்துக்கலாம், தூக்கி போடுங்க, எப்படின்னா தியாகம் பண்ணுங்க, சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்னு சார் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து நம்பிக்கை கொடுக்கறது வந்து ரொம்ப முக்கியமா இருக்கு. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எந்த சூழ்நிலை வந்தாலும் Money Culture அப்படின்னும் போது எல்லாத்துக்கும் ஒரு பிசினஸ் பண்ணா நட்டம் வரும். ஆனா அதை தாண்டி வெளியில வர்றதுதான் ரொம்ப முக்கியமா இருக்கும். அது MMG ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க, இந்த விஷயத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அது Money Culture படிக்கும்போது ரொம்ப விஷயங்களை கத்துக்கலாம். ஒவ்வொரு பாயிண்ட்லயும் ஒவ்வொரு பெரிய ஒரு ஸ்டோரியே இருக்கு. இன்னைக்கு மக்கள் எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எப்படி வாழணும் அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் கஷ்டப்படாம வராதுன்னு ஒண்ணு, ஆனா சம்பாதிக்கிற பணத்தை எப்படி சேமிக்கணும், எப்படி செலவு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உண்மையிலேயே எனக்கு வெளியிலயும் தெரியல. இப்பதான் தெரிய ஆரம்பிக்குது உலகம்னா என்ன, என்ன பண்ணணும், கூட இருக்கவங்க எப்படி இருக்காங்க, அது எல்லாத்தையும் பார்க்கும்போது தெரியுது. Thank you ma'am.
Okay, இப்பதான் ஒவ்வொரு விஷயமா தெரிய ஸ்டார்ட் பண்ணிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, மனுவேல் ஷேர் பண்ணலாம்.
இதில் ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த பணத்தை கரெக்டான வகையில் வந்து செலவு குறைச்சி அது வேற எங்கேயாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். அடுத்து வந்து வரக்கூடிய இன்கமும் வந்து அந்த பைஃபர்கேஷன் பண்ணி வந்து இதில் சேவிங்ஸ் எவ்வளோ, எமர்ஜென்சி, என்டர்டைன்மெண்ட் இப்படி பிரித்து பண்ணும்போது வந்துட்டு மக்கள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஃபேமிலியில் வருது இவன் எதையோ செலவு பண்ணிட்டு இருக்கான், நம்மளோட சொல்ல மாட்டேன்றான், அந்த தாட்டில் இருக்காங்க. சரி இவன் செலவு கம்மி பண்ணிட்டான், ஃபங்க்ஷனும் பெருசாக பண்ணல, அப்போ நமக்கு ஏன் இன்னும் செலவு பண்ணல, நமக்கு கேட்டது ஏன் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, அப்படி அவங்க திங்கிங் வந்து அடுத்த செலவுல தான் இருக்க ஒழிய ஓகே இது நல்லது தான் பண்ணிட்டு இருக்காங்க, இது வந்து நம்ம ஃபியூச்சருக்காக பண்ணிட்டு இருக்காங்க, அந்த தாட் வரல. சரி அது பண்ணல இது பண்ணேன், இது சின்ன செலவு தானே அப்படின்னு 10 செலவு சொன்னால் அது பெரிய செலவாயிடும்ல. அதெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தான் போக வேண்டியது, Money Culture மேனேஜ் பண்ணி போக வேண்டியது இருக்கு.
ஓகே, இந்த செலவு குறைச்சா இது குறைச்சோம் இல்ல, அது பண்ணுவோம் இது பண்ணுவோம், ரொம்ப ரிஸ்கான வேலை தான் எடுத்துட்டு இருக்கோம். ஓகே, அமுதவல்லி ஷேர் பண்ணலாம்.
Money Culture படின்னது படிக்கிறியா? என்னத படிச்சு என்ன பண்ண போற? இதுக்கு மேல இந்த வயசுக்கு மேல படிச்சு என்ன பண்ண போற? இப்படி இதெல்லாம் தெரியாதனால எவ்வளவு பணம் வீணா போச்சு, எவ்வளவு இது இருக்கு. இன்னமும் நம்ம சம்பாரிச்சும் ஒரு பிரயோஜனம் இல்லையே. அவங்களுக்கு என்ன சம்பாதிக்கணும், சாப்பிடணும், நல்லா கடனை வாங்கி நல்லா ஆடம்பரமா செலவு பண்ணிடணும், அப்புறம் காலம் முழுக்க அந்த கடனை கட்டியே செத்து போகணும். இப்படியேதான் எல்லாருக்கும் வாழ்க்கை ஓடிட்டே இருக்குது. ஆனா இங்க உள்ள வந்து பார்க்கும்போது தான் எவ்வளோ முட்டாள்தனம்லாம் பண்ணிட்டு வந்துக்கிறோம் நம்ம, அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்ற விஷயத்த வந்து புரிஞ்சுக்க முடியுது. இப்போவாவது அது கிடைச்சது, இந்த மணி கல்ச்சர்லாம் கிடைச்சதுனால இனி வரப்போற எதிர்காலம் நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி நம்ம பிள்ளைங்களாவது நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு இதுல தெரியுது மேடம், சார் சொன்ன மாதிரி.
ஓகே, வேற யாருக்கும் ஷேரிங் இல்லைன்னா அடுத்த பாயிண்ட் போலாம்.